மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்பரேட் பண்ணுங்க அது அவங்களை இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியா இருக்கும் இதை உங்களை தாழ்மையோட நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி பையூரிலே இருந்து பாடூரிலே பிறந்து மெய்யூருக்கு போவதற்கு வேதாந்த வேத இது வீடறியன் மெய்யூர் போவதற்கு வேதாந்த வேத வீடறிந்தால் பையூரும் மெய்யூரும் பாழாய் முடியாத என் கண்ணாமான்னு சொல்கிறாங்க சாமி அதுக்கு அர்த்தம் வேணும் சாமி எங்க பாருங்க நீ பையோராக தான் சாமி பாருங்க எந்த ஊரில் வாழ பாடூரில் வாழ்ந்த பெய்யூருக்கு போயிட்டேனா அதுல சார் நான் அதான் கடவுள் வாழ வாழறோம் சரி சார் அந்த கடவுள் வாழற இடத்துக்கு போயிட்டேன்னா திருப்பி நீ கர்ப்பத்துக்கு போக மாட்டேன் சரி பாழா போன ஊர்லேயும் வாழ மாட்டேன் வர மாட்டேன் சரி அதனால பையூரும் பாழா போடும் சரி மெய்யூரும் பாழா போடும் கடவுளுக்குற ஊரில் நான் தேர்ந்துட்டேன்னு சொல்கிறேன் சரி அழகி சார் சரிங்க சார் சொல்லுறேன் சமய பாருமா இன்னொன்று இதில் சமயம் ஆடு காட்டி வே வடு காட்டி வேங்கையை அகப்படுத்து வசப்படுத்து முடியவோ வீ வீடு மாடு காட்டி எண்ணெய் மதிமதி ம மதிமையக்க ஆகுமோ கோடு காட்டி யானையே யானையினையே வேணுமே அந்த இதுக்கு அந்த கோடு காட்டு யானையே கொன்ற கொற்றவான்னு சொல்கிறதுக்கா சரி சார்

ம் பிடிச்சிருந்தா அப்படி இல்லாமலாமா நான் வழிபடுறேன்னா அதனால என்ன அப்படி பிடிக்க கூடாதுன்னு சரி அப்போ உலகத்தில் அந்த உலகம் வந்து நம்மளை பற்றே இருக்கணுன்றதுக்காக தான் அது சொல்றாங்க வாழ முடியுமா இந்த வயசு எவ்வளோ வயசு ஒன்றுங்க எனக்கு இப்போ அறுபத்தி நாலாம் பஸ்ங்க ரெண்டு பஸ்ஸுங்க சார் போய் பசங்களா கோல மாட்டேன் சார் பற்றாட்டு எப்படி இருப்பேன் இதெல்லாம் வாயில பேசுறது இல்லை நிஜத்துல பேசுறது அவங்க பேசுறதெல்லாம் நிஜம் சரி சார் சராசரி மனுஷனால நிஜத்துல வாழ முடியாது சரி முயற்சிகள் பண்ணுங்க சரி சார் அதனால அதெல்லாம் செய்திட முடியாது அவங்க சொன்னதெல்லாம் செய்ய முடியாது சரி அவர் சொன்னாரு பற்றாட்டு பற்றாற்று பற்றதில்லை பற்றி நீ பொண்டாட்டி மேல பற்று பிள்ளைங்க மேல பற்று சொத்து மேல பற்று சொகத்து மேல பற்ற வச்சுக்கணும் அப்புறம் பற்றாற்று ஒண்ணு எனக்கு பிடிக்கிறது முயற்சிகளை செய்துக்குன்னே இருக்கும் முடிவுகள் அவன் பார்த்து அதனால பற்றாற்று இருக்கிற நீ நீ இருக்க முடிய பற்றாற்று இருந்தா துணியெல்லாம் போட்டு சொல்லுவேன் போட முடியுமா உன்னால முடியாது எங்கிட்ட ஒருத்த வந்தான் சாமியை நம்ம முக்தி மாற்றத்துக்கு போனோம் கண்ணில விற்கிற விநாயகர் மாதிரி இது விளையாட்டு தனிமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா டிவிங்களில் தான்மீக வாரிகள் இப்போ அப்படி தான் பேசுகிறாங்க ஒன்னும் முக்திக்கு அனுப்புகிறேன் மோட்சத்துக்கு அனுப்புறோம் பாத்து கொடுக்கு அனுப்புற மாதிரி எல்லா உள்ள விளையாட்டு விஷயம் கிடையாது நான் சொன்னேன் கல்யாணம் ஆயிடுச்சாப்பா நான் ஆயிடுச்சு பொண்டாட்டிக்கு தான் இருக்குது பொண்ணு இருக்குது ரெண்டு பேரையும் வெஜிடே துணியெல்லாம் அவுத்து போட்டீங்க வா வர முடியுமா உன்னால வர முடியாது வர முடியாது முக்தி மோட்டம் கிடைக்காது போட்டேன் சரி மாணவிய நம்ம உடனும் மனுஷனுக்கு மான எண்ணம் இருக்கிற வரைக்கும் கடவுள் அறிய முடியாது அதனால சொன்னால் மானா அபிமானம் இடுக்கை தீப மங்கள ஜோதி ஒதுக்கை இல்லைன்னா மனுஷனுக்கு மான எண்ணம் நான் ஆண் பெண்ணு பா அக்கம் பார்க்கணும் அவனுக்காக நான் துணி போடணும் அவனுக்காக நான் வாழணும் அவங்க ஊடு கட்டணும் அவனுக்காக கார் வாங்கணும்னு வாழறோன்னு போய் கடவுள் அவ்வளோ ஈஸியாக கட்டிடுவானா முயற்சிகளை அதனால் பற்றாற்றெல்லாம் இருக்கிற அதில் சும்மா ஏமாற்றுற விஷயம் எந்த இன்னைக்கு இருக்கிற ஒரு சாமியார் கூட பற்றாற்றவன் கிடையாது நானும் பற்றாற்றுறவங்க கிடையாது பற்றாற்றவன் நான் தான் இங்கேயே அவங்க என்ன கத்திங்கிறேன் சொல்லு அதனால அந்த பற்றாற்று விட்டு ஏமாத்தின்னு இருக்க கூடாது உண்மையை பேசணும் ஆன்மீகம்ன்றது உண்மையை பேசணும் ஆன்மீகம்ன்றது உண்மையை சொல்லி கொடுக்கணும் அதான் ஆன்மீகம் காசுக்காக கபட நாடகம் ஆடக்கூடாதுக்கு ஆன்மீகத்தில் அதனால உலகமும் கெடும் நீயும் கெடுவே என்ன சாதிச்சிட போற இந்த உலகத்துல போய் பேசி நாளைக்கு நீயும் மண்ணுக்கு போக போற நானும் மண்ணுக்கு போக போற வாழும் போது உலக மக்களுக்கு உன்னால என்ன நன்மை செய்ய முடியும் நன்மை சொல்ல முடியும் அதை சொல்லிட்டு போங்க அதனால நான் பற்றாட்டுற அது இருக்கிற இதுங்கிறதெல்லாம் ஏமாற்ற கூடாது யாரும் பற்றாற்றுவோம் கிடையாதுங்க பற்றாற்றுவ சித்தர்கள் தான் அவன் மனுஷனோட உறவாடாத உட்காந்தான் அவன் தான் பற்றாற்றுவன் கடவுளை பற்றிக்கணும் அவன் நம்மளாலாம் அது முடியாது பொண்டாட்டி பிள்ளை கூட்டலாம் பார்த்தீங்கன்னா அறுபது வயசுல வந்து உபதேசம் வாங்க வரைய எப்படி நீ மூணு நாள் பற்று இல்லாத இருந்துருக்க முடியும் எவ்வளவு பற்றோட சுத்தி இருப்பேன் எல்லாம் ஏமாத்த கூடாது இல்லை சார் அதனால பற்றாற்றெல்லாம் வாழ முடியாது பற்றாட்டுருன்னா நீ வீட்டுக்கு போக திருப்பி இப்படியே எங்கன்னா சுற்றி கிடக்கணும் சாயந்தரம் மணி நான் வீட்டுக்கு போயிடுவேன் வாழறன்னு அவங்க மகான்கள் சொன்னதை நம்மளால முண்டிடுது ஆனா முயற்சிகளை பண்ணிக்கினே இருங்க பாதையில பயணம் பண்ணிக்கினே இருங்க ஒரு நாள் விடை கிடைக்கணும் சரிங்க சார் இந்த ஏன் மாதிரி ஒரு குறுநாள் நான் கோழி புண்ணியம் இது பண்ணால் கூட அது எனக்கு இந்த இது கிடைக்காத வர வந்து உங்கள் மூலம் எனக்கு அந்த வா வாழ்க்கை சொல்லும் நான் மந்திரமாக அதை கருதுறேன் சுவாமி ஆத்மா உடக்க நன்றி சார் இது நான் ஆறு மாதம் தான் ஆகுது நான் இது வெளியே பத்து வருஷம் என் புள்ளிகளை புரிஞ்சு அங்கே திருத்தி இருந்தேன் உடனடியில் போயிட்டு ஒருத்தர் என்னை ஆதரிச்சாங்க சிவன் கோயிலுக்கு நான் தொண்டு செய்தேன் எல்லாம் கஷ்டம் நீர் அப்பா வந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஈட்டு பேட்டி கொடுத்தாரு அதுக்கப்புறம் எல்லா காசும் மீறி எனக்கு நந்தீசனும் இருக்கிற நந்தீசனும் எனக்கு காட்சி கொடுத்து இந்த பத்து வருஷம் மீறி என் வீட்டை வீட்டும் எனக்கு சேர்த்தாரு நான் பொய் சொல்ல மாட்டேன் கடவுள் மேலே இன்னைக்கு எனக்கு தான் செய்கிறேன் அன்னதானம் போடுறேன் பிச்சை எனக்கு அன்னதானம் போடுறேன் நான் என் கை காசு நான் இப்படி நான் போட்டு எனக்கு கிடையாது இதுதான் உண்மை இன்னைக்கும்

பக்கத்தில் இருந்து நான் பேசிட்டேன் இப்போ அம்மாட்ட வந்து வர போன வருஷத்துக்கு போன வருஷம் எங்க தங்கச்சி ஹாஸ்பிட்டல் போது இவரோட யூடியூப்ல பார்த்து இவரு இருக்கிற அட்ரஸ் தெரியாமல் நான் ஆட்டோ கேட்டு மூணு கிலோமீட்டர் போனோமா நான் தனியாக போகிறதுக்கு டைம் நான் அவரோட ஃபோட்டோவை பார்த்துட்டு எங்கள் தங்கச்சி திருவள்ளூர் ஹாஸ்பிட்டலில் பக்கத்தில் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது அதுக்கப்புறம் ஆத்மாவா அவர் நினச்சி ஒரு நாளும் யூடியூப் பேசி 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 அவரு நினைவோடு கூடாங்கேரிக்கு போயிட்டு சொன்னாரு வணங்கி அவங்களே கூப்பிட்டு போவாங்க அப்படி கவலையே பராதனாரு அஞ்சு மாசமா நான் திருவண்ணாமலைக்கு நான் போயிருந்தேன் இது தான் நான் பொய் எல்லாம் சொன்னே மாட்டேன் அதுக்கப்புறம் இவரு தேடி அட்ரஸ் கண்டுபிடிச்சி இந்த இவரோட

ஒரு லிங்கம் பல வருஷமா இருக்கிறாரு யாருமே பார்த்ததுல யாரோ வருஷம் ஏறி வந்து பார்த்துக்கிறாரு அவர் தனிமையில இருந்துக்கிறாரு அவர் பார்த்து அஞ்சு லட்சத்து ரூபாய் செலவு பண்ணி அவர் நிக்க வச்சுட்டாரு இப்போ பெங்கல்ல வந்து பக்கத்துல ஏறி பெரிய பழைய ரூட்ல தான் ஆனா தான் இருக்குது இப்போ ஜலகண்டீஸ்வரர் அவர் சொல்லிக்கிறாரு அவர் பேரை வச்சு லிங்கத்தை வச்சிட்டாங்க இன்னைக்கும் எனக்கு இவரு தான் எனக்கு காட்சி கொடுத்தாரு இவரு காட்சி மூலமா இன்னைக்கு நான் அவருக்கு சேவை செய்யற ரெண்டு நாற்பத்தி எட்டு நாலு ரெண்டு மாசம் இப்ப அவருக்கு கும்பவாசம் பண்ணி இனியும் எல்லா எனக்கு ஐயா தான் வாசியும் அம்மா கிட்டே சொல்லி இருக்கிறேன் ஐயா பவங்க பவங்க நான் அண்ணன் போடுவேன் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க போடுவாங்க பசி வேலைக்கு நான் இவர்கிட்ட வந்து சொன்னேன் ஒரு நாளைக்கு முன்னாடி நீ போட்டு விடும் மறுநாளைக்கு நீங்கள் வந்து நில்லனாரு ஒரு நாளைக்கு போட்டால் மின்னணு போட்டு இன்னும் மண்ணி பௌர்ணமி தானே போகணும் அப்பாவோட நினப்பு வச்சு சிவன் கோயிலே வச்சு நான் தானே போடுவேன் இப்போ உங்களுக்கெல்லாம் வேண்டியெல்லாம் கேட்குறேன்னா என்னைக்கு எனக்கு அழைப்பு கொடுக்குற

கிடையாது ரொம்ப சந்தோஷம் நல்லது சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க, அதை அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்